அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பானவர்களே, நாம் சாபானுடைய மாதத்தில் இருக்கிறோம். நபி அவர்கள் இந்த சாபானிலே பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேளுங்கள். மேலும் இந்த சாபானுடைய மாதத்தில் ஹதீஸிலே நாம் பார்க்கலாம், எத்தனையோ சிறப்புகள் மேன்மைகள் இருக்கிறது. ஒரு முறை அன்னை ஆயிஷா அம்மையார் தன்னுடைய கணவராகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி செல்கிறார்கள். ஒரு இரவுல ரசூலுல்லாவை காணா தேடி போறாங்க, எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. கடைசியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கியிலே ஏதோ மிரண்டவர்களாக அப்படி கையேந்தி வானத்தின் பக்கம் இருந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த காட்சியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, அல்லாஹும் ரசூலும் உங்களுக்கு மாறு செய்து விடுவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை என்று சொல்லிட்டு அன்னை ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, யாரை சொல்லலாம், நான் உங்களை எங்கெங்கேயோ தேடிட்டு வந்தேன், நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு இரவு இருக்கிறது, அந்த இரவில் முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்குகிறான். முதல் வானத்துல வந்து பனி குலை கூட்டத்தாருடைய ஆடுகளின் ரோமங்கள் அளவுக்கு பாவங்களை மன்னிக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த இரவு சாபானுடைய 15வது இரவாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான ஹதீஸ் திருமதியிலே, இப்னு மாஜாவிலே, மிஷ்காத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, பிறை 15வது இரவில் பனி குலைஃப் கூட்டத்தாருடைய ஆடுகளுடைய ரோமங்கள் அளவுக்கு பாவத்தை மன்னிக்கிறான். நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பேர் மார்க்கத்தை விளங்குறது இல்லை, ஹதீஸை விளங்குறது இல்லையா, இல்லை வேணுக்கும்னே செய்கிறாங்களா, இது யாருடைய கைக்கூலிகள் என்று தெரியல. பராத்துடைய இரவே இல்லை சொல்லக்கூடியவர்களை பார்க்குறோம். அப்ப நீங்க யாரை பின்பற்றுறீங்க? நான் ஒரே ஒரு கேள்விதான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பராத்துடைய இரவை கூடாது, பாவ மன்னிப்பு ஓதக்கூடாதுன்னு சொன்ன ஒரே ஒரு ஹதீஸ் இருக்குதா? காட்ட முடியுமா? முடியுமா? முடியாதுல்ல. அவர்களே, அவருடைய பேச்சை தூக்கி குப்பைகளை வீசுங்கள். நம்முடைய நாயகம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, நம்முடைய நாயகம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, ஹதீஸ் இருக்கிறது. அதனால் இந்த இரவை அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கொண்டு கழியுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுடைய ஆதாரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஒட்டுமொத்த ஹதீஸையும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவிலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ்விடத்திலே ரிசுக்கை விசாலப்படுத்தி கேளுங்கள். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே நம்ம வாழ்க்கையிலே நீண்ட ஆயுளின் நிறைந்த உடல் சுகத்தையும் அல்லாட்ட கேளுங்க. முஸ்லிம்களுக்கும் பிற மதத்தவர்களுக்கும் உள்ள ஒற்றுமை அல்லாட்ட கேளுங்க. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் மேலும் யாரெல்லாம் நம்மளை வழிகெடுக்க நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்களையும் விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். மேலும் நண்பர்களே, இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஷாபானுடைய 15வது நாள் நீங்கள் வந்துவிட்டால் இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு நோருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முதலாவது வானத்திற்கு வந்து, யாராவது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறீர்களா? பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் மன்னிக்கிறேன். யாராவது தேவைகள் உள்ளவர்கள் இருக்கிறீர்களா? என்னிடத்தில் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இரவு நேரங்களில் நல்ல வணக்கங்களை செய்ய வேண்டும். இபாதத்துகள், பாவ மன்னிப்புகள், நம்முடைய தேவைகள் எல்லா இடத்திலே கேட்க வேண்டும். பகலிலே நாம் நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் கபூல் செய்து நல்ல வாழ்க்கையை, சிறப்பான இம்மையிலும் மறுமையிலும் வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக. நல்பாக்கியம் உள்ளவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கிடுவானாக. துர்பாக்கியசாலிகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. இந்த ஹதீஸ் பைஹக்கி மற்றும் இப்னு மாஜா, ஷுஅபுல் ஈமான் என்கின்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வந்துள்ளது. இந்த ஹதீஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அவசியம் போய் பாருங்க. இந்த இரவை கொண்டாடுங்கள். இந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். எவ்வளவு அழுக வேண்டுமோ அழுகுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக நம்மளை பரிசுத்தப்படுத்துவான், பரிசுத்தப்படுத்துவான் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.